ஹாய் சொல்லிடு. ஹாய் கவி. நாம் இன்னைக்கு மளிகை பொருளெல்லாம் செக் பண்ணலாம் பில்லை வச்சு. நான் வந்து பொருள் சொல்லுவேன், நீ வந்து எடுத்து செக் பண்ணணும், சரியா? அம்மாக்கு எந்த பொருள்னு சொல்லி காட்டுவியாமா, சரியா? நாட்டு பூண்டு எங்க இருக்கு?
மண்ணு.
ம், அங்கேயே ஓரமாக வச்சிரு, உட்கார். ம், செக் பண்ணலாம், சரியா? நாட்டு பூண்டு எடுத்துட்டியா?
ம்.
சரி, வெள்ளை உளுந்தம்பருப்பு, சூப்பர். அதுக்கப்புறம் உப்பு.
எங்க இருக்குதுங்கம்மா?
உப்பு உப்பு தூளுப்பு.
தூள்.
அம்மு நீ சொல்லி கொடுக்காத.
ஆ, தூளுப்பு.
அடுத்தது நாகா சம்பா ரவை.
இதாங்கம்மா.
அது இல்லை, அது வந்து வேற டீ தூள், சரியா? அடுத்தது சம்பா ரவை.
இதாங்க.
அது வெள்ளை ரவை, கோதுமை ரவை. ம் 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 அம்மு நீ சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் அடிப்பேன்.
கோதுமை ரவை எங்கங்கம்மா? எங்கங்கம்மா?
நான் கவி தான் கேட்டேன். அம் கவி இங்க பாரு, கோதுமை ரவை, கோதுமை ரவை பாரு. அது வந்து அது வேற, அது நான் சொல்றேன். கோதுமை ரவை உனக்கு தெரிஞ்சதை மட்டும் வையே, தெரியாததை நான் சொல்லி கொடுக்குறேன், சரியா?
ம்.
கோதுமை ரவை, சரியா? சரி, அது தெ- பத் அது என்னது?
இதான். ஆ,
அது என்ன கலர்ல இருக்குது?
என்ன கலரு?
அது என்ன பொருள் சொல்லுங்க. சரி, நான் சொல்றப்ப எடுங்க, சரியா?
ம்.
சரியா? சேமியா எங்க இருக்குது?
சேமியாவா?
ம், சேமியா எது? சேமியாவா? Super, very good. அடுத்தது டீ தூள். டீ தூள் எது?
இது.
Very good. அடுத்தது கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ். நீ சாப்பிடுவீல, அப்படியே எடுத்து சாப்பிடுவீல, ட்ரை கிரேப்ஸு. இங்கே காட்டு அம்மாக்கு. ம், சூப்பர். இங்கே ம் ம் சூப்பர். அடுத்தது விலைக்கழுவுற சோப்பு விம் பார். அம்மாக்கு காட்டிடு. Vim bar, super, very good. அடுத்தது மஞ்சள் தூள்,
ம்.
சூப்பர். அடுத்தது தலைவலி மருந்து அம்மாக்கு. கவி குறும் பண்ணா.
கா- அம்மா, அம்மு காக்கா சொல்லிக்கிட்டே இருக்கிறா.
ஏய் அம்மு அமைதியாரு. தலைவலி மருந்து எதுக்கு கவி?
ஆ, தலைவலி க- தலைவலி வந்தா போடுறக்கு.
நீ தானே என் தலைவலி.
ம். அக்கா கொண்டு கொடு.
சரி, அப்புறமா கொடுத்துக்கலாம்.
கொடு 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 கொடு.
சரி, அடுத்தது கவி பஜ்ஜி மாவு.
பஜ்ஜி மாவு.
ம்
ஆ, ஏய், சொல்லிக்கிட்டே இருக்காது. நான் இதையே ப- நான் நான் எனக்கே தெரியும்.
ம் ம் எனக்கே தெரியும். ம் ம்
அ- அம்மாவே வாங்குறாங்க.
ம் சரி, அடுத்தது பேரிச்சம்பழம்.
பெருச்சு மாவு.
ம்
இந்த எந்த பக்கத்துலமா?
பேரிச்சம்பழம்.
எந்த பக்கத்துல?
நீயே பார்த்தேடு, எங்க இருக்குன்னு பார்த்தேடு. சூப்பர். சரி, அடுத்தது பச்சை பயிறு.
பச்சை பயிரங்க.
நீங்க நீ தான் எடுக்கணும்.
இதா
பச்சை பயிறுனா பச்சை கலர்ல இருக்கும், கிரீன் கலர்ல இருக்கும்.
இதாங்கம்மா.
Green colour.
Green colour தான்.
ம் சூப்பர். அது என்னது?
பச்சை பருது.
பச்சை பயிறு.
பச்சை.
Very good. அடுத்தது உஜாலா லிக்விடு. ட்ரெஸ் வாஷ் பண்ணுவோம்ல, வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, Ujala liquid. Super, very good. தாங்கி பிடிக்க முடியலையா? ஓரமாக வச்சிருங்க.
இங்க பாருங்க, இது இந்த இது கொஞ்சம் கொஞ்சமா எந்த அளவுக்கு ஊட்டிக்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சமா வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்கணும்.
ம் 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 சரி, வெரி குட். சரி, அடுத்தது கருப்பு உளுந்தம்பருப்பு.
கருப்பு எங்கம்மா? இதா
கருப்பு உளுந்தம்பருப்பு, அது பச்சை பயிறு. கருப்பு உளுந்தம்பருப்பு. ஏய் சூப்பர், வெரி குட்.
எனக்கு தெரியுமா, நீங்க வாங்குவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா? சரி, ஓகே.
ரோ ரோஸ் மில்க், அந்த ரோஸ் மில்க் வாங்கும்போது எனக்கு தெரியும்.
அடுத்தது ரோஸ் மில்கா? ம், இது என்னது?
Rose milk.
Rose milk போட்டிருக்கா? சரி, அடுத்தது என்ன என்ன சொல்லலை?
இப்போ நான் பால்
நல்லெண்ணெய் எங்கே இருக்கு?
நல்லா
ம் முந்திரி. முந்திரி எங்க இருக்கு புஜ்ஜு?
இது நான் டெய்லியும் அது சாப்பிட்றது, அத்தை வீட்டில் இருந்து சாப்பிட்றது.
அதுவா?
இது வந்து
ஓஹோ, அதுக்கு பேர் என்ன?
முந்திரி.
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 என்ன பேரு?
முந்திரி.
முன்றி. முந்திரி பருப்பு. என்ன பருப்பு?
முந்திரி பருப்பு.
முன்றி பருப்பு. முந்திரி பருப்பு, கேஷ்யூ நட். சொல்லுங்க.
அடுத்தது என்னங்கம்மா?
ரவை, வெள்ளை ரவை. அது நீங்கள் வச்சிருக்கிறது. அது உங்களுக்கு கலர் தெரியாது இல்லையா? அதனால அது வெள்ளை ரவை. கவிக்கு கேசரி பிடிக்கும் இல்லையா? அதனால அதில் இதில் தான் செய்வோம். சரியா? கேசரி செய்யறது.
எனக்கு நீங்க இது வாங்கும்போது எனக்கு இதுவும்
ம் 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 ம்
முந்திரி பருப்பும் இதுவும் இது வந்து
சரி, அடுத்தது பிரெட் எங்க இருக்கு? ம்
எனக்கு பிடிச்ச பிரெட்டு.
எல்லாமே உனக்கு பிடிக்கும் அப்படிதானே? சரி, அடுத்தது வடகம்.
வடைங்க.
ரெண்டு வடகம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு பிடிக்குமில்ல ஸ்நாக்ஸுக்கு போட்டு கொடுக்கறக்கு? ம் சூப்பர்.
நீங்க வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்தது என்ன?
ம்
அடுத்தது இது.
இப்போ நான் வாங்கிட்டு வந்த மளிகை பொருளுடைய பேர் எல்லாமே சொன்னால், ஸோ உங்கள் வீட்டு குட்டீஸுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கிச்சனில் என்ன ஐட்டம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நம்ம புக்கில் பார்த்து நம்ம பிக்சராக காட்டி சொல்கிறத விட இந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு அதை காட்டி சொல்லி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க, ஞாபகமும் வச்சுக்குவாங்க. நம்மளுக்கும் குழந்தைங்களோட சேர்ந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம நேரம் ஃபோனை கொடுத்துட்டு வேலை செய்ய நம்ம வேலை செய்யலாம் அப்படின்னு நம்ம ஃபோனை கொடுத்துட்டு நம்ம வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி நினைக்காம இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களும் நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க. நம்மளும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும்? Thank you for வாட்சிங்.
வாட்சிங்.